மின் சிகரெட்டுக்கு தடை விதிக்க தயாராகும் Negeri Sembilan. கிளாந்தானில் எசிட் வீச்சு, ஸ்பா உரிமையாளர் காயம், பெண் கைது. ஸ்லீம் ரிவரில் மோசமான சாலை விபத்து, இரண்டு முதியவர்கள் சம்பவ இடத்திலேயே பலி. கட்டாரில் இருந்து நானூறு மில்லியன் டாலர் மதிப்புள்ள போயிங் விமானத்தை இலவசமாக பெற்றார் ட்ரம்ப். ஏர்ஃபோர்ஸ் ஒன்னாக பயன்படுத்த திட்டம். சிரம்பானில் மூன்று பேர் கொண்ட வாகன திருட்டு கும்பல் ஏழு மணி நேரத்தில் கைது. தலைநகரில் அங்காடி வியாபாரிகள் ஒழுங்குமுறையோடும் சட்டப்பூர்வமாகவும் செயல்பட வாய்ப்பு வழங்கும் வகையில் பெமுத்திஹான் பெஞ்சாஜா திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கூட்டரசு பிரதேச அமைச்சர் டத்தோஸ்ரீ டாக்டர் ஜலேஹா முஸ்தாபாவின் உத்தரவின்படி இத்திட்டம் செயலாக்கம் காண்கிறது. வாகனங்களில் அல்லாமல் நகரும் அங்காடி வியாபாரிகள், தற்காலிக அங்காடி வியாபாரிகள் என இரண்டு முதன்மை பிரிவுகளை அது கொண்டுள்ளது. அவ்வகையில் முதல் பிரிவு வியாபாரிகளுக்கு பொட்டலமிட்ட உணவுகள் மற்றும் பானங்கள் விற்றல், சாலையோரங்களில் பூ விற்றல், சிறார் விளையாட்டு சாமான்களை விற்றல் போன்றவற்றுக்கு நடப்பு திட்டத்தின் கீழ் உரிமம் வழங்கப்படும். அதே சமயம் ஒரே இடத்தில் பெட்டிக்கடை வைத்தோ அல்லது சாலையோர கட்டடங்களிலோ வியாபாரம் செய்யும் அங்காடி வியாபாரிகளுக்கு கோலாலம்பூர் மேயர் நிர்ணயித்த விற்பனை நேரத்திற்கு ஏற்ப உரிமம் வழங்கப்படும். ஆனால் பொட்டலமிட்ட உணவுகள் மற்றும் பானங்களை மட்டுமே அவர்கள் விற்க முடியும். அவர்களுக்கு கட்டுப்படுத்தப்பட்ட நேர உரிமம் அல்லது சாலையோர அங்காடி கடை உரிமம் வழங்கப்படும் என டிபிகேஎல் தெளிவுபடுத்தியது. இந்த தற்காலிக அங்காடி வியாபார உரிமத்துக்கு ஜூன் ஒன்று முதல் முப்பது வரை விண்ணப்பிக்கலாம். விண்ணப்ப முடிவுகள் ஆகஸ்ட் மாதம் வெளியாகும் என டிபிகேஎல் கூறியது. விண்ணப்ப விஷயத்தில் மூன்றாம் தரப்புகளை நம்பி ஏமாற வேண்டாம் எனவும் வியாபாரிகள் நினைவுறுத்தப்படுகின்றனர்.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, நூற்றி எட்டு இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
வேப் அல்லது மின் சிகரெட்டுகளின் விற்பனையை தடை செய்வது குறித்து Negeri Sembilan மாநிலம் பரிசீலித்து வருகிறது. இந்த முடிவு பொது சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வில், குறிப்பாக இளைஞர்கள் இடையே அதன் பயன்பாட்டினால் ஏற்படும் பாதகமான விளைவுகளை கருத்தில் கொள்வதாக மந்திரி பசா டத்தோஸ்ரீ அமீனுடின் ஹருண் கூறினார். சுகாதார அமைச்சும் ஒரு முழுமையான தடையை முன்மொழிந்திருப்பதால் இது ஒரு நன்மை பயக்கும் ஆலோசனையாக இருக்கலாம். மேலும் விவாதம் மற்றும் நடவடிக்கைக்காக இந்த விவகாரம் மாநில ஆட்சிக்குழு குழு கூட்டத்திற்கு கொண்டு வரப்படும் என அவர் தெரிவித்தார். மேஜிக் காளான் வேப் பொருட்களின் விற்பனைக்கு எதிராக கடுமையான அமலாக்கத்தையும் நான் வலியுறுத்துகிறேன். அதுதான் தீர்க்கப்பட வேண்டிய மிக முக்கியமான பிரச்சனை. இப்போதெல்லாம் அனைத்து வகையான தயாரிப்புகளும் உள்ளன. மின் சிகரெட்டுகள் இருந்தாலும் இதர சிகரெட்டுகளாக இருந்தாலும் அவை அனைத்தும் தீங்கு விளைவிக்கும் என அமீனுடின் செய்தியாளர்களிடம் கூறினார். உள்ளூர் அதிகாரிகள் வேப் விற்பனை உரிமங்களை அங்கீகரிக்க வேண்டாம் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
மேலும் இதுபோன்ற தயாரிப்புகளை விளம்பரப்படுத்தும் அடையாள பலகைகள் தொடர்பாக ஊராட்சி மன்ற அதிகாரிகள் சிறப்பாக ஒருங்கிணைந்து செயல்படுவார்கள் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
கடந்த சனிக்கிழமை பாச்சு கொலக்கராயில் ஸ்பா உரிமையாளர் மீது எசிட் வீசியதாக சந்தேகிக்கப்படும் பெண்ணை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர் என்று கிளாந்தான் காவல்துறை தலைவர் முகமது யூசுப் மாமாட் கூறியுள்ளார். ரப்பர் தொழிற்சாலையில் பணிபுரியும் முப்பத்தெட்டு வயதான அச்சந்தேக நபர் கைது செய்யப்பட்ட போது அவரது மைவி வாகனம், தொலைபேசி மற்றும் வாகன கட்டுப்பாடு சாதனம் போன்ற பொருட்களையும் காவல்துறையினர் கைப்பற்றியுள்ளனர். இந்நிலையில் எசிட் வீச்சால் பாதிக்கப்பட்ட அப்பெண் படுகாயங்களுக்கு ஆளாகி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. முதல் கட்ட விசாரணையில் கைது செய்யப்பட்ட பெண்ணுக்கு முந்தைய குற்றப்பதிவுகள் ஏதும் இல்லை என்பது உறுதியாகியுள்ளது. இருந்தபோதும் காவல்துறையினர் இக்குற்றத்திற்கான காரணத்தை தீர விசாரித்து வருவதோடு தகவல் தெரிந்த பொதுமக்கள் உடனடியாக கிளாந்தான் காவல்துறையினரை அணுக வேண்டும் எனவும் யூசுப் கேட்டுக் கொண்டுள்ளார்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
சிலாங்கூர் சுங்கைபுலோ புக்கிட் ரஹ்மான் புத்ராவில் அடுக்குமாடி குடியிருப்பில் தீ ஏற்பட்ட வீட்டில் மூவர் மூச்சு திணறலுக்கு ஆளாகினர். இன்று காலை ஆறு முப்பது மணியளவில் பதினாறாவது மாடியில் அச்சம்பவம் ஏற்பட்டதாக சிலாங்கூர் தீயணைப்பு மீட்புத்துறை தலைவர் வான் முகமது ரசாலி வான் இஸ்மாயில் தெரிவித்தார். தகவல் கிடைத்து எட்டு பேர் கொண்ட குழுவினர் சம்பவ இடம் விரைந்தனர். எனினும் தீயணைப்பு வீரர்கள் வருவதற்குள் வீட்டிலிருந்த மூவரும் வெளியே ஓடி தங்களை காப்பாற்றிக் கொண்டனர். தீ முழுமையாக அணைக்கப்பட்ட நிலையில் அவ்வீடு எண்பது விழுக்காடு சேதத்தை சந்தித்துள்ளது.
ராஜயோகாவில் அனைத்து கங்கைகளிலிருந்தும் கும்பகோண மகாமகத்தின் புனிதமான லட்சுமி குபேர வாஸ்து தீர்த்தம், ராஜயோகாவின் தனித்துவ தரம் கொண்ட சுண்ணாம்பு, ராஜயோகாவின் இயற்கை வல்லமை கொண்ட சீயக்காய், இயற்கையான சந்தன கட்டைகளிலிருந்து நிறைவான வாசம் கொண்ட சந்தனம், தெய்வீக வழிபாட்டிற்கு ஹோம குச்சிகள் அனைத்தும் உங்கள் ராஜயோகாவில். இது ஒரு சிம்லா மார்க்கெட்டிங் வெளியீடு.
நேற்றிரவு ஸ்லிம் ரிவர் ஜலான் கம்போங் குவாலாவில் இரண்டு வாகனங்களுக்கும் இடையே ஏற்பட்ட சாலை விபத்தில் இரண்டு முதியவர்கள் பலியான சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. எழுபத்து மூன்று வயதுடைய அவ்விரு முதியவர்களும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக பேரா தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை உறுதி செய்துள்ளது. விபத்தில் சிக்கிய மற்றொரு வாகனமான டொயோட்டா ஐலக்ஸில் பயணம் செய்த ஓட்டுநர் உட்பட நான்கு இலங்கை பயணிகள் சிறு காயங்களுக்கு மட்டுமே ஆளாகி உயிர் தப்பியுள்ளனர். இச்சம்பவம் குறித்து காவல்துறையினர் தங்களது மேற்கட்ட விசாரணையை தொடங்கியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஜிஎம் இந்தியன்ஸோடு விஜய் டிவி மீடியா பார்ட்னராக இணைந்து பிரம்மாண்டமாக வழங்கும் Johor International Indian Expo and Viral Food Festival.
இருபத்தி நான்கு மே தொடக்கம் இரண்டு ஜூன் வரை தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோபாருவில் ஹோல்சேல் விலையில் சாரிகள், Punjabi suit, lehenga, wedding collections, kids wear அனைத்தும் உண்டு. ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகள், panipuri, kunafa, cheese nachos, Indian, western, Arabic என கலக்கலான உணவுகள். சாப்பிட ஒரு நாள் போதாது, திரண்டு வாருங்கள்.
சிரம்பானில் நேற்று காலை ஒண்டா சிவிக் வாகனத்தை திருடி சென்ற மூன்று சந்தேக நபர்களை காவல்துறையினர் அடுத்த ஏழு மணி நேரத்திற்குள் வெற்றிகரமாக கைது செய்து வாகனத்தையும் மீட்டுள்ளனர். அதோடு அக்கும்பலால் இதற்கு முன்பு திருடப்பட்ட வாகனங்களும் பறிமுதல் செய்யப்பட்டன. முப்பத்து நான்கு முதல் நாற்பத்தெட்டு வயதுடைய அம்மூன்று ஆண்களும் கொலை முயற்சி உட்பட ஐம்பதுக்கும் மேற்பட்ட குற்றப்பதிவுகளை கொண்டிருப்பவர்கள் என்று சிரம்பான் மாவட்ட காவல்துறை தலைவர் முகமது அத்தாச்சிடீன் கூறினார். கைது செய்யப்பட்ட ஆண்களிடம் இருந்து பல வாகனங்களின் சாவிகள், ஏழு டச் அண்ட் கோ அட்டைகள், விலை உயர்ந்த கைப்பைகள் மற்றும் அதனுடன் போதைப்பொருள் மாத்திரைகளும் பறிமுதல் செய்யப்பட்டன. அதே நேரத்தில் சிறுநீர் பரிசோதனை முடிவுகளில் அம்மூவரும் போதைப்பொருள் உட்கொண்டிருப்பதும் உறுதியாகியுள்ளது. இவ்வழக்கு குற்றவியல் சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்பட்டு வருவதோடு சந்தேக நபர்கள் விசாரணைக்கு உதவுவதற்காக தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
பிரம்மாண்ட அரங்கம், பத்து ஃபெஸ்டிவல்ஸ், நூறுக்கும் அதிகமான நட்சத்திர கலைஞர்கள், ஆயிரக்கணக்கான போட்டியாளர்கள், லட்சக்கணக்கான பார்வையாளர்கள், மில்லியன் கணக்கான சாய்ஸஸ். இவை அனைத்தும் நாட்டின் தலை சிறந்த மற்றும் புகழ்பெற்ற இந்திய எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளரான Colours of India Vijay T V media பார்ட்னராக இணைந்து வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் பியாண்ட் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ நான்கிலிருந்து எட்டு ஜூன் வரை K S L Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில். இதுவரை இல்லாத பிக் சேல், பிக் டிஸ்கவுண்ட்.
மலேசியாவில் முதன் முதலில் உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு வேட்டையாடும் பறவை கூடு கட்டுவது இந்த ஆண்டின் தொடக்கத்தில் திரங்கானுவில் பதிவாகியது. இது உலகளவில் கூட அரிதாக ஒன்றாக ஆவணப்படுத்தப்பட்டுள்ளது. பொதுவாக அடர்த்தியான மலை மற்றும் மலைப்பகுதி காடுகளில் வசிக்கும் ரூஃபோஸ் வெலிட் கழுகு அல்லது லோஃபோத்ரியோரிசிஸ் கேனரிலியின் கூடு பிப்ரவரி மாத இறுதியில் ஒரு களப்பயணத்தின் போது ஆராய்ச்சியாளர் அன்வார் மேக்அஃபி என்பவரால் கண்டுபிடிக்கப்பட்டது. முதன்மையாக தென்கிழக்கு ஆசியாவில் காணப்படும் ரூஃபோஸ் பெலிட் கழுகு கூடு கட்டும் பதிவுகள் அதன் அறியப்பட்ட வரம்பிற்குள் கூடு அரிதாகவே இருப்பதாக சுல்தான் ஜைனால் அபிடின் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த மேக் அஃபி கூறினார். ஆனால் இதற்கு முன்பு அந்த கழுகின் எந்த கூடும் கண்டுபிடிக்கப்படவில்லை. எனவே அது குறிப்பிடத்தக்கது என்று திரங்கானு பறவைகள் என்ற புத்தகத்தின் ஆசிரியருமான அவர் தெரிவித்திருக்கிறார். மலேசியாவில் இந்த கூடு கண்டுபிடிக்கப்பட்டது பாதுகாப்பு உயிரியல், பல்லுயிர் கண்காணிப்பு மற்றும் வன சுற்றுச்சூழல் மதிப்பீட்டிற்கு மிகவும் மதிப்புமிக்கது என சுற்றுச்சூழல் ஆராய்ச்சி நிறுவனத்தின் ஆராய்ச்சியாளருமான மேக் அஃபி கூறினார். இந்த ஆண்டு அனைத்துலக உயிரியல் பன்முகத்தன்மை தினத்திற்கான கருப்பொருளான இயற்கையுடன் நல்லிணக்கம் என்றும் நிலையான வளர்ச்சி என்பதன் அடிப்படையில் இது அடையாள ரீதியாகவும் பொருத்தமானது. மலேசியாவில் இதுபோன்ற ஒரு சிறப்பு ரேப்டர் கழுகு கூடு கட்டுவதை நேரில் கண்டு உறுதிப்படுத்துவது உண்மையிலேயே மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்று மேக் அஃபி தெரிவித்தார்.
அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்பின் பயன்பாட்டுக்காக கட்டார் வழங்கிய போயிங் ஏழு நான்கு ஏழு சொகுசு விமானத்தை அமெரிக்க தற்காப்பு அமைச்சர் பீட் ஹெக்சேட் முறைப்படி பெற்றுக் கொண்டுள்ளார். ஏர்ஃபோர்ஸ் ஒன்னாக அவ்விமானத்தை ட்ரம்ப் பயன்படுத்துவார். அதற்கேற்ற வகையில் அவ்விமானத்தில் அனைத்து வகையான பாதுகாப்பு அம்சங்களும் இருப்பது உறுதி செய்யப்படும் என அமெரிக்க தற்காப்பு அமைச்சான பென்டகன் கூறியது. அமெரிக்க கூட்டரசின் அனைத்து சட்டத்திட்டங்களும் மற்றும் விதிமுறைகளுக்கு ஏற்பவே அவ்விமானம் பெறப்பட்டுள்ளது. இது அமெரிக்க அதிபருக்கு கட்டார் அரச குடும்பம் வழங்கும் பரிசு, மாறாக ட்ரம்ப் என்ற தனி மனிதருக்கு அல்ல. எனவே விமானம் தொடர்பான முடிவுகள் பாதுகாப்பு மற்றும் சட்ட கோட்பாடுகளுக்குள் மட்டுமே எடுக்கப்படும் என்று அது கூறியது. ட்ரம்ப் அண்மையில் கட்டாருக்கு மேற்கொண்ட பயணத்தின் போது அவ்விமானம் வழங்கப்படுவது குறித்து அறிவிப்பு வெளியானது. எனினும் நூற்றுக்கணக்கான மில்லியன் டாலர் மதிப்பிலான அவ்விமானம் அரசியலமைப்பு மற்றும் நெறிமுறை சார்ந்த கேள்விகளை எழுப்பியது. ஒரு வெளிநாடு சக்தியால் நன்கொடையாக வழங்கப்பட்ட விமானத்தை அதி உணர்திறன் மிக்க அதிபர் விமானமாக பயன்படுத்துவது குறித்த பாதுகாப்பு கவலைகளையும் எழுப்பியது. விமானத்தை மாற்றியமைக்க பெரிய செலவு செய்ய வேண்டியிருக்குமே என விமர்சகர்களும் சேர்ந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது.